Hi friends, welcome to S M Trendy Sarees. இன்றைக்கி வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிற கலெக்ஷன் ஒரு tissue saree. Tissue saree fabric உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்ச ஒரு ஃபேப்ரிக் தான். நல்ல ஒரு கலர்லேயுமே கொண்டு வந்திருக்கேன் நான். இதில் நிறைய கலர்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது, மல்டிபிள்ஸும் அவைலபிள் இருக்குது. ஸோ சாரியோட கலர் பார்த்திங்க அப்படின்னா ஒரு bluish green, blue with green மிக்ஸான ஒரு சூப்பரான கலர். டிசைனுமே பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஒரு ஃப்ளாரல் டிசைனில் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப சூப்பரான டிசைன், ஒரு யூனிக் டிசைன் பேட்டர்ன் தான் இது உங்களுக்கு. முந்தி பார்த்திங்க அப்படின்னா சிம்பிளாக தான் இருக்கும். அந்த ஒயிட் கலரில் லைன்ஸ் மட்டும் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. எல்லாமே உங்களுக்கு வீவிங் தான் ஃப்ரெண்ட்ஸ், எதுவுமே மூவபிள் கிடையாது. வீவிங்கில் தான் வந்திருக்கும். எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் உங்களை பண்ணாது. சாரீ நீங்கள் அழகாக வியர் பண்ணிக்கலாம். ரொம்பவுமே ஒரு லைட் வெயிட்டுங்க சாரீ, அவ்வளோ லைட் வெயிட், வெயிட்டே சுத்தமாக கிடையாது. ஒரு சிம்பிளி சூப்பரான சாரீ. ஒரு நைட் டைமில் நீங்கள் வியர் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான ஒரு ஷைனிங்கை கொடுக்கும். ரொம்ப ஒரு அழகான கலர்ஸில் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. நான் சொன்ன மாதிரி மல்டிபிள்ஸும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ உங்களுக்கு இது வேணும் அப்படின்னா நீங்கள் அழகாக வாங்கிக்கலாம். சாரியோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா ஜஸ்ட் ஃபைவ் டபுள் நைன் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். ஃபைவ் டபுள் நைன் அப்படின்றது உண்மையிலுமே இந்த சாரிக்கு சூப்பரான ப்ரைஸ். நீங்கள் வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் அந்த கலர் ஷேட் எப்படி டிஃபர் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. ப்ளூயிஷ் க்ரீன் கலர் இது. இந்த மாதிரி ஒவ்வொரு கலர்ஸுமே ஒரு அல்டிமேட் கலர்ஸில் இருக்குது நம்மக்கிட்ட. ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பருக்கு அனுப்பி நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ ப்ளவுஸ் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு சாரீ கலர்லேயே தான் வந்துடும். ப்ளவுஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சிக்ஸ் தேர்ட்டி கட் வந்துடும் சாரீ. ரொம்பவுமே ஒரு சூப்பரான சாரீஸ் கலெக்ஷன், லைட் வெயிட்டான சாரீஸ். டக்குன்னு ஒரு ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் எதை சூஸ் பண்ணலாம். இந்த இந்த சாரீ பார்த்திங்க அப்படின்னா இதுவுமே ஒரு காதி காட்டன் சாரீ. செலிப்ரிட்டிலாம் கட்டியிருந்த ஒரு சாரீ தான் இது. டபுள் கலரில் இருக்கும் இதுவுமே, அதாவது டூ கலர்ஸ் மிக்ஸ் ஆன ஒரு சாரீ. முந்தியும் ப்ளவுஸும் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு கலரில் வரும், சாரீ ஃபுல்லாக ஒரு கலரில் இருக்கும். அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நிறைய நம்ம ஆன்லைனில் பார்த்துருப்போம், இன்ஸ்டா யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த கலெக்ஷன் தான் இது. ப்ளூ வித் க்ரீன் கலர் முந்தி தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது. ஸோ ப்ளவுஸுமே அதே க்ரீன் கலரில் வந்துடும். ஸோ அப்போ நீங்கள் இப்படி வியர் பண்ணும்போது ரொம்ப ஒரு நீட் லுக் கொடுக்கும், சூப்பராக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக தெரிவிங்க. அழகான ஒரு சிம்பிளான பிளெயின் சாரீ தான், பட் ஆனால் உங்களுக்கு ஒரு நல்ல ரீச் லுக்கு கொடுக்கும் நீங்கள் வியர் பண்ணும்போது. ஸோ இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா ஃபோர் டபுள் நைன். அந்த saree tissue saree five double nine, இது ஃபோர் டபுள் நைன். ஸோ இதுலேயுமே கலர்ஸ் நிறையா அவைலபிள் இருக்குது. ரெண்டு கலர் மிக்ஸ் ஆன ஒரே சாரீ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். முந்தியும் ப்ளவுஸும் ஒரே கலரில் வரும், சாரீ ஒரு கலரில் வரும். ஸோ கான்ட்ராஸ்ட் கலரில் தான் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க அந்த சாரீ பொறுத்தவரையிலும். ஸோ சாரியோட ப்ரைஸ் ஃபோர் டபுள் நைன் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். இதுலேயும் கலர்ஸ் இருக்குது, அந்த சாரிலையுமே கலர்ஸ் இருக்குது. உங்களுக்கு பார்க்கணுன்னு தோணுச்சுன்னா நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணி கலர்ஸ் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த சாரியில் உங்களுக்கு எது வேணுமோ அதோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பருக்கு அனுப்பி நீங்கள் வாங்கிக்கலாம். நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிள் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். ரொம்பவுமே ஒரு ட்ரஸ்டபுளான சேனல். ஸோ உங்களுக்கு பிடிச்சதா மிஸ் பண்ணாமல் நீங்கள் வாங்கிக்கலாம். உங்களோட கண்டினியூஸான சப்போர்ட்டை எனக்கு கொடுத்துட்டே இருங்க. Thank you, thank you so much.